மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நேசரேயாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை முற்பாவமற்றாய் ஆதியில்லாதோனை மாதாவே பெற்றாய். தாயே நீயானதால் தாபரித்தின் மேல் நேசம் வைத்தாழ்வது நின் கடனாமே. உன்மகன் தானே உயிர் விடும் வேளை என்னை உன் மைந்தனாய் ஈண்டு நெருங்கும். மாசில்லா கன்னியே மாதாவே உன்னே நேசமில்லாதவர் நேசரேயாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
அன்னையினுடைய பரிந்துரைக்காக, இறை ஆசீருக்காக இந்த புனிதமான நேரத்திலே நாங்கள் அனைவரும் முழந்தாள் படியிட்டு மன்றாடுவோம். எங்கள் ஒருவருக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் எங்களுடைய இந்த பங்கு, நாங்கள் வாழுகின்ற இந்த கிராமத்துக்காகவும் எங்களுடைய தொழில்துறைக்காகவும் உருக்கமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காக அன்னையினுடைய பரிந்துரையை மன்றாடுவாம். பின்வரும் ஆர்ப்பரிப்புகளில் பங்கு பெற்றவாம். சர்வேஸ்வரா சுவாமி, இரக்கமாக எங்களை பாரும்.
கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். கன்னிமரியாயே, மருதமடு மாதாவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். மருதமடு மாதாவே, எங்கள் பாதுகாவலியே, எமது வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும். மருதமடு மாதாவே, எங்களின் அடைக்கலமே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
மருதமடு மாதாவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
பிரியாவிடை ஜெபம். பரலோக பூலோக ராக்கினியே, ஆரண்யத்தின் நோதையே, யாத்திரர்களின் பாதையே, எங்கள் அன்பான தாயே, நான் இந்த கண்ணீர் கணவாயில் சஞ்சலமடைந்து துயர் கொண்டு அயர்வடைந்து ஆதரவின்றி பரிதவிக்கின்றேன். ஐயோ தாயே, உலக மாய்கையானது என்னை கஷ்டப்படுத்துகின்றதே. நாலு பக்கமும் தீமையும் துயரமும் வளைந்து என்னை பங்கப்படுத்துகின்றனவே. அரவின் வாய் தேரை போல் நடுங்குகின்றேனே, ஆலைவாய் கரும்பு போல நெருக்கப்படுகின்றேனே, அன்னையில்லா பிள்ளை போல் அந்தரிக்கின்றேனே. புலியின் வாய் குட்டி போல் பரிதவிக்கின்றேனே, அம்பு தைத்த மான் போல் அலறுகின்றேனே, அந்தர வழியில் அகப்பட்ட பாலன் போல் திகைக்கின்றேனே. அம்மா தாயே, தஞ்சமென்றடைய இடமே இல்லை, ஆதரவளிக்க மனிதரோ இல்லை, ஆறுதலுரைக்க அன்னையும் இல்லை. என் செய்வேன் தாயே, நீர் கரடி புலி வசிக்கும் இக்கானகத்தூடே எழுந்தருளியிருந்து ஆதரவற்றவர்களையும் துன்பத் துயரங்களால் பீடிக்கப்படுகின்றவர்களையும் கிளேசமுற்றவர்களையும் உமது சந்நிதிக்கு அழைக்கின்றீர். உமது இன்ப தொனியை கேட்டு உமது அண்டை ஓடி வந்து நிற்கின்ற உமது அடியார்களை கிருபை கண்கொண்டு பாரும் அம்மா. என்பேல் அன்பு கூறும் உமது திருச்சுதனை கோரும், என் இடரை தீரும், எனக்கு தேவையானவைகளை தாரும் அம்மா. அம்மா மாமரியே, தயாபரியே, நான் உமது சலுகையால் அடைந்ததும் அடைகிறதும் அடையப் போவதுமாகிய சகல இகபர நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் சொல்லி என்னையும் எனக்கு சேர்ந்தவர்களையும் எனக்குள்ள யாவற்றையும் உமக்கு பாத காணிக்கையாக வைக்கின்றேன். கடைசியாய் என் அன்புள்ள தாயாரே, நான் உமது இன்ப சன்னிதானத்தை விட்டு பிரிய இருக்கின்றதனால் உமது பாதார விந்தத்தை முத்தி செய்து உமது ஆசீர்வாதத்தை கேட்கின்றேன். அந்த ஆசீர்வாதம் என் மேலும் எனக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவதாக. ஆமென்.
Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria. Sumens illud Ave Gabrielis ore funda nos in pace mutans Eve Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. மாசில்லா கன்னியே மாதாவே உம்மேல் நேசம் இல்லாதவர் நீசரே ஆவார். Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria.
மூதாதை தாயாசை முற்பாவமதாய் ஆதியில்லாதோனை மாதே நீ பெற்றாய். ஆவே, ஆவே, ஆவே மாரியா. ஆவே, ஆவே, ஆவே மாரியா.